எங்கள் வீட்டுக்காரன் போயிட்டாரு, என் பிள்ளையும் போயிட்டாங்க. அவங்க சொத்தெல்லாம் அவங்க வீட்டு அவங்க எடுத்துக்கிட்டாங்க. நான் எதுக்கு உயிரோடு இருக்கிறது தெரியல.
பேக்கெல்லாம் தூக்கி ரோட்டில் போட்டாங்க. கூட வந்த அண்ணாமா 3 பேர் இருக்காங்க, அரிசி பார்த்துக்கிட்டாங்க. அதெல்லாம் அழக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
Indicus Photo Durable Exterior Paint with Duro Color Technology.
Hindustan Institute of Technology and Science, a hub of innovation, technology and skills. Admissions open now. Apply today.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value Groundnut Oil.
இந்த மாதிரி ஒரு ஷெல்டரில் பாதுகாக்கிறதுக்கு கடவுள் என்ன வச்சு பண்ணுறாருன்னா, இந்த மாதிரி இல்லாமல் எவ்வளோ பேர் வெளியில் கஷ்டப்பட்டுருக்காங்க.
கிட்டத்தட்ட ஒரு 500 மூதாட்டியிலேருந்து ரெஸ்கியூ பண்ணியிருக்கீங்க.
இந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு அப்படியே நைட் ரவுண்ட்ஸ் போவாங்க, பீச்சு இந்த மாதிரி இடத்துங்கெல்லாம் படுத்துட்டு இருப்பாங்க அவங்களாம். இவங்கெல்லாம் அங்கே தான் நைட்டில் போயிட்டு தஞ்சமாவாங்க. பார்த்துட்டு நீங்கள் எங்கே என்ன இதுன்னு சொல்லிட்டு அவங்கள கொண்டு வந்துட்டு நம்மக்கிட்ட கொடுப்பாங்க. யாரோ ஒரு ரிலேஷன் கண்டிப்பாக இருப்பாங்க இல்லையா, அது ஒருத்தவங்க சொல்லுவாங்க, பாருங்க அவங்க என்ன சொல்கிறாங்க, எனக்கு இருக்கிறாங்க, நான் எதுவும் சொல்ல மாட்டேன், அப்படி ஒருத்தவங்களா இருப்பாங்க. இவங்க எல்லாருக்கும் நாங்கள் வந்து மாதம் மாதம் ஒரு மீட்டிங் வைப்போம். ஏதாவது குறை இருந்தால் சொல்லுங்கள், இங்கே இருக்கிறவங்க சரியாக பார்த்துக்கல, இல்லை சாப்பாடு சரியில்லை, இந்த மாதிரி எதனா சொல்லுங்கன்னா யாருமே எதுவுமே சொன்னதில்லை. இது அவங்களுக்கு தேவையான எல்லா வசதிகளையுமே அவங்க யோசிக்கிறதுக்கு முன்னால் கொடுத்துருக்கோம்.
ஆடுங்களா அழகான மச்சான் 5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி அடிராக்கா.
நம்ம பொதுவாக வந்து வெளியெல்லாம் போகும்போது ரோட்டில் நிறைய பேர் வந்து பிச்சை எடுத்துகிட்டு இருப்பாங்க. நிறைய பேர் வந்து ஒரு மாதிரி மனநல சரியில்லாத மாதிரி நடந்துட்டு இருப்பாங்க. அந்த நிறைய பேர் முதியோர்கள், மூதாட்டிகள், இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கை எங்கே, அவங்களுடைய வாழ்வாதாரம் என்னாச்சு அப்படிலாம் கேட்டால் ஒரு கேள்வி தான் இருக்கும். அதாவது பெற்றவங்க அப்படிங்கிற நன்றி கூட இல்லாமல் வீட்டை விட்டு வெளியே அனுப்பினா எத்தனையோ மூதாட்டிகள் முதியோர்கள்லாம் நம்ம தமிழ்நாட்டில் இருந்துட்டு தான் இருக்காங்க. அவங்களாம் ரோட்டில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்காது. அவங்கள எங்கே போய் சேர்க்கணும், அவங்களுக்கான ஒரு இடம் எங்கே இருக்குது அப்படின்னு ஒரு மனிதநேயமுள்ள ஒரு ஆட்கள் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் கீழே ஒரு நம்பர் போடுறேன். அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி இந்த இல்லத்தில் இருந்து சேர்க்கலாம். அதாவது இந்த இல்லம் வந்து யார் நடத்துகிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்பாலயா சிவகுமார் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. அவங்க தான் வந்து இந்த ட்ரஸ்டே நடத்திட்டு இருக்காங்க. ரோட்டில் எந்த மூதாட்டிகளும் முதியவர்களும் அண்டு குழந்தைகளையும் பார்த்தா கூட நேராக வந்து இந்த இவங்களுக்கு கால் பண்ணிங்கன்னா இவங்களே வந்து அதை ரெஸ்கியூ பண்ணி அதை காப்பாற்றுற வேலையில் இவங்க இறங்கிட்டு இருக்காங்க. அதுக்காக தான் வந்து இப்படியும் வந்து மனிதநேய மக்கள் ஒரு ஆட்கள் இருக்காங்க அப்படின்னு காரணத்துக்காக தான் நம்ம வந்து இங்கே பார்க்க வந்திருக்கோம். அங்கே ஏதோ கூட்டம் வந்து பேசிட்டு இருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க.
இந்த யோசனை உங்களுக்கு எப்போ இருந்து வந்துச்சு? ஓகே, நம்ம வந்து இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, நம்ம ஹெல்ப் பண்ணலாம் அப்படிங்கிற யோசனை எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
2001.
என்ன காரணம், எதுக்காக?
எங்கள் அப்பா வந்து அதுதான், அவர் தான் காரணம்.
ம்
என்னென்னா, அவர் எப்போவுமே இந்த வருஷம் பிறந்ததுன்னா, அதாவது 31ஆம் தேதி நைட்டு என்ன பண்ணுவாங்க, இருக்கிற எல்லாரையுமே இந்த வயசானவங்க கஷ்டப்படுறவங்களாம் கொண்டு வந்து வீட்டில் வச்சு சாப்பாடு போட்டு என்னை கூட்டுன்னு கோயிலுக்கு கூட்டின்னு போயிடுவார்.
ம் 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 ம்
ஏதாவது ஒரு கோயிலுக்கு வருஷம் வந்து பிறக்கும்போது நாங்கள் ஏதாவது ஒரு கோயிலில் இருப்போம், அது இந்த சாப்பாடு கொடுத்து தான் போவோம்.
ம்
இது சின்ன வயசுலேருந்தே அவர் கொண்டு போயின்னே இருந்தார். அதே மாதிரி அவர் இங்கே 96 எனக்கு மேரேஜ் ஆச்சு.
ம் ம்
அவரும் ரிட்டையர்ட் ஆகிட்டார். அதன் பிறகு பார்த்தோன்னா அவர் வீட்டில் சும்மா இருக்க மாட்டாங்க.
ம்
ஏதாவது ஒன்று பண்ணிவிட்டு யாருக்காவது வந்து போயிட்டு உதவி செஞ்சுக்கின்னு இந்த பென்ஷனுக்கு அந்த விஷயங்கள் அதெல்லாம் பண்ணிகிட்டே இருந்தாங்க.
ம்
பெற்றவங்களால் கைவிட்ட குழந்தைங்க இருக்காங்க இல்லைங்களா, அந்த சில்ட்ரனை நம்ம எடுத்து வளர்ப்போம் அப்படின்னாங்க.
ம் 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 ம்
சரி அப்படின்னு சொல்லிட்டு 3 குழந்தைங்களை ஸ்டார்ட் பண்ணோம் 2001.
ம்
Annai Anbalayaa ட்ரஸ்ட்டு.
ஓகே.
அதை ரெஜிஸ்டர் பண்ணுறது என்னன்னு தெரியாது, அதை எப்படி ப்ராசஸிங் அதை எதுவுமே தெரியாது.
ம்
பிளைண்டாக நாங்கள் பண்ணோம். அப்போது ஒவ்வொருத்தராக நாங்கள் பண்ணுறதை கேள்விப்பட்டு வந்து பார்க்குறது வருவாங்க இல்லைங்களா, அவங்க தான் நீங்கள் எப்படி பண்ணக்கூடாது, நீங்கள் இந்த மாதிரி பண்ணணும், இந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு இதெல்லாம் கற்றுக்குன்னு வர்றதுக்கே எங்களுக்கு 2006 ஆயிடுச்சு.
ம் ம்
2006 தான் இதை ரெஜிஸ்டர் பண்ணோம். ரெஜிஸ்டர் பண்ணி அது வரலும் கோவிட் வரலும் இந்த ஹோமில் சில்ட்ரன் ஹோமாக தான் இருந்தது.
ம்
ரெண்ட்டில் இருந்தோம். அதுக்கப்புறம் இது சொந்தமாக நாங்களே பில்ட் பண்ணோம்.
சூப்பர். அதான் இப்போ வந்து நிறைய கதைகள் வந்து நம்ம அப்படியே நடந்துகிட்டே வந்து கேட்கலாம். நிறைய மூதாட்டிகளும் நிறைய முதிர்களும் வந்து நீங்கள் வந்து ரெஸ்கியூ பண்ணியிருக்கீங்களே. இந்த விஷயம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் வந்து எனக்கே ரெஸ்கியூ பண்ணும்போது இந்த ஸ்டோரி வந்து பயங்கரமான ஒரு சேட் ஸ்டோரி அப்படின்னா என்ன ஸ்டோரி சொல்லுவீங்க?
நிறைய இருக்குது, எல்லாமே சேட் ஸ்டோரி தான்.
ம் ம்
நல்லா இருந்தால் ஏன் இங்கே வர போகிறாங்க?
ம்
ஒவ்வொருத்தரோட பேக்ரவுண்டு நீங்கள் அவங்களால பக்குவமாக பேசணும். ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க இல்லையா, சிஎம், அவங்களோட படித்தவங்களும் எங்கள் ஹோமில் இருந்தாங்க.
ஆ ம் ஓ ஓகே. ஆ
அவங்க வந்து இதே மாதிரி தான் ரெஸ்கியூ பண்ண யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களால நடக்க முடியாது, படுத்துகிட்டே தான் இருப்பாங்க.
ம் ம்
ஸோ அவங்கள கடைசி காலம் வரலும் பார்த்ததுல எனக்கு ஒரு சந்தோஷம். அது எனக்கு மனசை பாதிச்ச ஒரு விஷயம்.
ஆனால் இப்போ ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், ஒரு பேரன் வந்து அவங்க பாட்டியை கூப்பிட வந்திருக்காராமே, அங்கே போய் பார்ப்போமா நம்ம?
ஆமாம்,
ம்
வணக்கம், உட்காருங்க உட்காருங்க.
வணக்கம் வணக்கம். ஓகே, நீங்கள் எப்போ வந்தீங்க? உங்கள் கதை என்ன?
சொத்தெல்லாம் எங்களுக்கு நிறைய இருக்குது சார். 85 ஏக்கர் நிலம் இருக்குது. அது எங்கள் வீட்டுக்காருக்கு போயிடுன்ட்டு அவங்க சொந்த மாமியார் எனக்கு கிடையாது, சித்தி. அவங்க பண்ண கொடுமை எங்கள் வீட்டுக்காருக்கு அது என்ன சொல்லுவாங்க, செய்வினை பண்ணி எங்கள் வீட்டுக்காருக்கு வயிற்றுல மருந்து போட்டு செத்து போயிட்டார்.
செய்வீங்க.
எனக்கும் வயிற்றுல மருந்து இப்போ கூட இருக்குது. அது எடுக்கிறதுக்கு ஒருத்தங்க சொன்னாங்க, கிருஷ்ணகிரிக்கு போங்க எடுப்பாங்க. ஏன் நான் கேரளா கூட போனேன், திருச்சூருக்கு போனேன். அங்கே சொன்னாங்க முடியாதுமா, ரொம்ப முத்தி போச்சு, வேர் வந்துச்சு, முடி வந்துச்சு, ஒன்றும் பண்ண முடியாது, இருந்தாலும் நீங்கள் அல்லாவை நம்புங்க சொன்னாங்க. இப்போ நீங்கள் இருக்கிற கண்டிஷனில் எங்கும் போக முடியாது, நாங்கள் உங்களை ஒரு ஹோமில் சேர்த்து விடுறோம்னு சொன்னாங்க. 2-3 நாள் இருந்தார், அப்புறமா இறந்துட்டார். அங்கேயே முஸ்லீம்ங்க இருக்கிற இடத்துல அடக்கம் பண்ணிட்டோம். நான் எப்படி கண்டினியூ பண்ணுறேன்? 3 வருஷம் அது என்னை விட்டு போய் அவங்க சொத்தெல்லாம் அவங்க விட்டு அவங்க எடுத்துக்கிட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரர் மண்ணில் போயிட்டார். எனக்கு ஒரு பையனும் இருந்தான், அவனும் எம்டெக் படிச்சிருக்கான், இதே சென்னையில் தான் படித்தான். அவனையும் அதே மாதிரி தான் கொன்னுட்டாங்க. அவனும் செத்து 5 வருஷம் ஆகுது. என் புள்ள செத்து, என் வீட்டுக்காரர் செத்து 3 வருஷம் ஆகுது. நான் எதுக்கு உயிரோடு இருக்கிறேன்னு தெரியல. நான் இங்கே இருக்கிறேன், இந்த சார் புண்ணியத்தில் இருக்கிறேன். இதுதான் என் கதை. எங்கள் வீட்டுக்காரன் போயிட்டார், என் புள்ளையும் போயிட்டான்.
சரி, தைரியமாக இருங்க.
நீங்கள் இல்லைன்னா நான் நடு ரோட்டில் தான் நிற்கிறேன். நான்
இத்தனை பேருடைய அன்பை சம்பாதிச்சிருக்கீங்களே, அது எவ்வளோ உங்களுக்கு பெருமையாக இருக்குது.
எல்லா புகழும் இறைவனுக்கு.
ம்.
நமக்கெல்லாம் எந்த பெருமையும் கிடையாது.
ம்.
நம்ம ஏதோ கடவுள் நமக்கு இந்த விஷயத்தை கொடுத்தது நாம் செஞ்ச புண்ணியம்னு நினைக்கிறேன்.
ம். ம். சொல்லுங்கள், எப்படி வந்து பாட்டி கண்டுபிடிச்சு வந்தீங்க?
பாட்டி வந்து தங்கச்சி கிட்ட ஃபோன் பண்ணி பேசுவாங்க.
ம்.
அப்போ சொன்னாங்க என்கிட்ட பேசணும் அப்படின்னு. நான் நம்பர் வாங்கி வாரத்தில் ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி பேசுவேன் வெளிநாட்டிலேருந்து.
ம்.
அப்போ சொன்னாங்க இங்கே தான் இருக்காங்க, நாங்கள் சார் பார்த்துக்கிறாரு, சாப்பாடு மருந்து இது யோகாலாம் பண்ணுறாங்க அப்படின்ட்டு.
ம். ம்.
சரி நான் சொன்னேன், நான் வந்து கூட்டின்னு போயிடுறேம்மா அப்படின்ட்டு.
ம்.
சரி நாங்கள் அதான் அட்ரஸ் தேடி கண்டுபிடிச்சி இப்போ தான் மேப் போட்டு வந்தேன் காரில்.
ம். ம்.
எனக்கு தங்கச்சி.
ம். அப்படியா? இவங்க தங்கச்சியா?
ஆமாம், இவங்களுக்கு நான் அண்ணன்.
ஆ. நீங்கள் சந்தோஷமா இருக்கீங்களா?
நான் சந்தோஷமாக இருக்கேன்.
அண்ணன் எப்படி பார்த்துதாரு உங்களை?
நல்லா பாசமாக இருக்காங்க.
ம். நீங்கள் எப்படி வந்தீங்க ஹோம்க்கு? நீங்கள் எப்படி வந்தீங்க இங்கே?
என்ன ரோட்டில் அரிசி கூட பேக்கெல்லாம் தூக்கி ரோட்டில் போட்டாங்க.
யாரு?
கூட வந்த அண்ணாமாவா
ம்.
அவர் கோர்ட்டில் வேலை பார்க்காரு.
ம்.
3 பேர் இருக்காங்க. அரிசி பார்த்துக்கிட்டாங்க. உங்கள் பக்கம்லாம் இருக்கிற எங்கே போயிருக்காங்க? உங்களும் அம்மாவும் அங்கே தான் என்னை ஆரம்பிச்சு வச்சுருக்காங்க.
ம்.
அதெல்லாம் அழக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
உங்கள் தான் எனக்கு கூட பிறந்த அண்ணன் மாதிரி தான் பார்க்காங்க. அப்படியே அழக்கூடாது அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க.
உங்களுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்காதா, என்ன வந்து இப்படிலாம் பண்ணுறாங்க அப்படி மாதிரி? ஏன்னா ஏதாவது ஒரு கதை அப்படி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு நான் தான் ஆரம்பத்துலேயே சொல்லிட்டேன் இல்லைங்களா, எது உங்களை பாதிச்சுன்னா எதையுமே சொல்ல முடியாது.
ம்.
எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று
ம்.
கேட்கறதுக்கு ரொம்ப கொடுமையாக தான் இருக்கும்.
ம்.
இந்த மாதிரி ஒரு ஷெல்டரில் பாதுகாக்கிறதுக்கு கடவுள் என்ன வச்சு பண்ணுறாருன்னா இந்த மாதிரி இல்லாமல் எவ்வளோ பேர் வெளியில் கஷ்டப்பட்டு இருக்காங்க.
ம்.
இவ்வளோ தான் நமக்கு தோணுது, வேறு எதுவும் தோணுங்க.
கிட்டத்தட்ட ஒரு 500 மூதாட்டியிலேருந்து ரெஸ்கியூ பண்ணியிருக்கீங்க.
அதுக்கு மேலே இருக்கும்.
அதுக்கு மேலே இருக்கும்.
அதுக்கு மேலே இருக்கும்.
எவ்வளோ எவ்வளோ?
அது சரியாக கணக்கு வச்சுக்கல, அது நம்ம இதுல பார்த்தா தான் தெரியும். ரெஸ்கியூ பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு டீமாக போவாங்க. எதுக்குன்னு சொல்லிட்டு சென்னை கார்பரேஷனு, அதுக்கப்புறம் அந்த வாலண்டியர்ஸ்லாம் நிறைய பேர் வருவாங்க. இவங்க இந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு அப்படியே நைட் ரவுண்ட்ஸ் போவாங்க, பீச்சு இந்த மாதிரி இடத்துங்கெல்லாம் படுத்துட்டு இருப்பாங்க அவங்களாம். ஏன்னா இவங்கெல்லாம் அங்கே தான் நைட்டில் போயிட்டு தஞ்சமாவாங்க. ஸோ அந்த இடத்துல போயிட்டு பார்த்துட்டு நீங்கள் எங்கே என்ன இதுன்னு சொல்லிட்டு அவங்கள கொண்டு வந்துட்டு நம்மக்கிட்ட கொடுப்பாங்க. போலீஸில் ஜென்ரல் மெமோ போட்டு நம்ம ஹோமில் சேர்ப்பாங்க. நாங்கள் அவங்களுக்கு தேவையான எல்லா வசதியும் பார்த்து அவங்கள என்ன பண்ணுறோம், திரும்பவும் நம்ம கேட்ட, நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தேன் இல்லைங்களா, அவங்களாண்ட கேட்டு வீடு எங்கே, அட்ரஸ் எங்கே, அந்த மாதிரி கேட்டு கேட்டு கண்டுபிடிச்சதான் அந்த அம்மாவுடைய ஃபோன் நம்பர்.
ஓ,
கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு ஏதோ ஒரு யாரோ ஒரு ரிலேஷன் கண்டிப்பாக இருப்பாங்க இல்லையா, அது ஒருத்தவங்க சொல்லுவாங்க, பாருங்க அவங்க என்ன சொல்கிறாங்க, எனக்கு இருக்கிறாங்க, நான் எதுவும் சொல்ல மாட்டேன், அப்படி ஒருத்தவங்களும் இருப்பாங்க. இவங்க வந்து கேட்டு சொல்லி இப்போ அப்படி பேசும்போது அந்த அம்மாவுடைய பேத்தி அப்பா, அது பேத்திக்கு வந்து இவங்களை கொண்டு போய் வச்சுக்க முடியாத சுச்சுவேஷன். அவங்க மேரேஜ் ஆகியிருக்காங்க, இவங்களை போய் பார்த்துக்காங்க. இந்த தம்பி பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருந்தாப்புல, இப்போ தான் அந்த வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்து திரும்ப ஒரு பேசி இன்றைக்கி திரும்பவும் ரீஇன்டகிரேஷன் சொல்லுவோம் இதை நாங்கள். இது பரவாயில்ல, மும்பைக்கெல்லாம் கொண்டு போய் விட்டுருக்கோம். ஆந்திராவில இருந்து வந்திருப்பாங்க, அவங்களையும் கொண்டு போய் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி வந்து கிட்டத்தட்ட ஒரு 300 பேருக்கு மேலே பண்ணியிருக்கோம்.
இப்போ வயசாக அவங்களுக்கு ஒரு குழந்தை மனப்பான்மை தான் இருக்கும். அப்படின்றப்போ அவங்க திட்டுவாங்க, முறைப்பாங்க, கத்துவாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க? அது
அவங்க குழந்தை தானே, நம்ம கிட்ட இருக்கிற ஸ்டாஃபும் நாங்கள் அப்படி தான் சொல்லி கொடுப்போம். அம்மா இவங்கெல்லாம் வந்து நாங்கள் என்றைக்கோ ஒரு நாள் வந்து பார்த்தாலும் மாதத்தில் ஒரு நாள் வரும்பொழுது இவங்க ஒரு சின்ன குறை சொல்லக்கூடாது. இவங்க எல்லாருக்கும் நாங்கள் வந்து மாதம் மாதம் ஒரு மீட்டிங் வைப்போம். அந்த மீட்டிங் எப்படி இருக்குன்னா, இருக்கிற எல்லா ஸ்டாஃபும் இருப்பாங்க, வெளியிலேருந்து ஒரு காவல்துறை அதிகாரியோ அல்லது விஓ யாரோ ஒரு அரசு அதிகாரி இங்கே கொண்டு வந்துடுவோம். அவங்க எதிரில் கேட்போம், உங்களுக்கு என்ன குறை இருக்குது, ஏதாவது குறை இருந்தால் சொல்லுங்கள். இங்கே இருக்கிறவங்க சரியாக பார்த்துக்கல, இல்லை சாப்பாடு சரியில்லை, இல்லை எனக்கு இந்த இது ஒவ்வொருத்தவங்க வந்து இந்த பெட்ஷீட்டு சரியில்லை, இந்த மாதிரி ஏதோ ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி எதனா சொல்லுங்கன்னா யாருமே எதுவுமே சொன்னதில்லை. இது அவங்களுக்கு தேவையான எல்லா வசதிகளையுமே அவங்க யோசிக்கிறதுக்கு முன்னால் கொடுத்துருக்கோம். அது வந்து காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டாஃப்ஸு, அவங்க வந்து குக்கு, மாமா தேன்மொழி அம்மா, இந்த அம்மா செய்கிற சமையல் நல்லா இருக்குதாம்மா உங்களுக்கு? நல்லா ருசியாக செய்கிறாங்களா? நீங்கள் வாங்க. இவங்க ரெண்டு பேரும் சமைச்சு போகிறது தான் இவங்க நல்லா ஜம்முன்னு இருக்காங்க. வெளியிலேருந்து நாங்கள் சாப்பாட்டை வாங்குறதில்ல. ஏன்னா இங்கே இருக்கிறவங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களும் பிபி, சுகர் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. இவங்க இங்கே நர்ஸாக இருக்காங்க. ஸோ இவங்களுக்கான மாத்திரை மருந்து எல்லாம் இவங்க தான் கொடுப்பாங்க. இந்த பாப்பா வந்து இவங்க எல்லாருமே சுத்தமாக வச்சுக்கிறது, இந்த இடம்லாம் சுத்தமாக இருக்கிறது, இதெல்லாம் வந்து இவங்கெல்லாம் வந்து ஒரு டெடிக்கேட்டடோட, நான் சொன்னது ஒரே வார்த்தை தான் உங்ககிட்ட. என்னம்மா சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட?
இந்த இடம் ஃபுல்லாக க்ளீனாக இருக்கணும், பாட்டிங்களை ஃபஸ்ட்டு நல்லா பார்த்துக்கணும்.
அதனால் அவங்க எல்லாருமே அவங்களோட சொந்த பாட்டிங்க மாதிரி தான் இவங்களை கேர் பண்ணிக்கிறாங்க.
எவ்வளோ
இல்லை, எல்லாருமே நல்லா நார்மலாக அவங்க பேத்தி போல தான் எங்களை பார்த்துப்பாங்க.
அவங்க தான் விளையாடுவாங்களா?
ஜாலியாக
வந்து நல்லா
நல்லா டான்ஸ் ஆடுவாங்க, நல்லா ஆக்டிவா இருப்பாங்க அவங்க.
புளியாந்தோப்பு ரவுடி அவங்க.
பின்னாடி வீராக்கம்மா பல்லாக்கு நெருப்பு என் நெஞ்சு குழுவுதடி கத்தி மாணிக்க சவப்பு மச்சான மச்சான் மச்சான 5-6 ரூபாய்க்கு மணி மாலை கழுத்துக்கு பொருத்தம். எங்களுக்கு எதுவும் குறவில்லப்பா.
இப்போ டீ குடிச்சிங்களான்னு கேட்டேன்.
டீ குடிச்சாச்சு, பயிர் கொடுத்தாங்க, எல்லாம் டைட் ஆகிப்பேன்.
நீங்க எப்படி வந்தீங்க இங்க? நீங்க எப்படி வந்தீங்க?
எனக்கு வீட்டோட இங்கே தான் நின்று பாடு, நீங்கள் பாடு.
நான் எனக்கு பாட வராது.
பாடுறேன்.
பாடுறியாடா அதாவது?
எப்பா ஆசை சின்ன பொண்ணுக்காரம்போது பாடணும்.
பாட வராது.
ஏதோ தெரிஞ்சதை பாடுறங்க, விட மாட்டாங்க.
ஏதோ ஒன்று.
சரி சரி ஓகே போடுங்க.
புள்ள
சரி அடிங்க அடிங்க. நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் சூப்பர்.
பாட்டார்.
ஒன்றா ஒன்றா.
அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஃபுல்லாக கச்சேரியா பண்ணிட்டு இருக்கோம் நம்ம இங்கே உட்காந்து.
ஆடுங்கடா, அழகான பொண்ணை பார்த்து ஆடுங்கடா. இந்த பொண்ணு ஓணுமா, மாமா பொண்ணு ஓணுமா, சம்பளா ஓணுமா, ஆ ஆ ஆ.
அதாவது இதுவே ஒரு எக்ஸாம்பிள். ஒரு சோகம் இருக்கும் உங்களுக்கு, இவ்வளோ வந்து சந்தோஷமா இருக்க மாதிரி பார்த்ததில்ல.
எந்த கவலையும் கிடையாது.
தெரியுது, நீங்க என்னை பேச விட மாட்டீங்கன்னு தெரியுது. நான் வந்து ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துடுறேன். இப்போ இது வேற, இது ஓகே ரெஸ்கியூ பண்றீங்க. இது தவிர்த்து நிறைய ஹெல்ப்லாம் பண்றீங்களாமே கேள்விப்பட்டேனே. ஏதோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வளர்த்துறீங்களா? அது என்ன கதை சொல்லுங்க.
இந்த நீட் எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டு ஓமந்தூரார் ஹாஸ்பிட்டலில் அந்த மருத்துவமனை அந்த காலேஜில் சீட்டு கிடச்சிது ஒரு பையனுக்கு. அவங்க அம்மா வந்து ஒரு ஜவுளி கடையில் வேலை செய்கிறாங்க. இவரும் பார்ட் டைமில் போயிட்டு வேலை செஞ்சு, ஆனால் நல்ல மார்க் எடுத்து அவருக்கு அங்கே கவர்மெண்ட் காலேஜ்லேயே சீட்டு கிடச்சிது. ஆனால் அவருக்கு வசதி கிடையாது. அப்போது ஆனந்தன் ஒரு அண்ணன், அவர் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி ஒரு பையன் இருக்காருங்க, முதல்ல கூப்பிட்டு வாங்கன்னு கூட்டிகிட்டு வந்தார். பார்த்தேன், எனக்கு எல்லாம் கிடச்சிருச்சுங்க, இந்த மாதிரி இவ்வளோ தொகை ஆகுதுன்னு. அதெல்லாம் கவலையப்படாதீங்க, நீங்கள் டாக்டராகி வெளியில் வர வரலும் நான் உங்களுக்கு அந்த ஃபீஸ் மொத்தத்தையும் கட்டிக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் மற்ற பசங்கள்லாம் நல்லா ட்ரெஸ் பண்ணியிருப்பாங்க, அதுக்கும் வேணாலும் என்கிட்ட தயங்காம கேள் தம்பி, நான் எல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இப்போ வரல 3வது வருஷம் படிச்சுட்டு இருக்காரு. இப்போ தான் ஒரு முந்தானத்தை தான் 3வது வருஷம் ஃபீஸ் கட்டணும்.
Super super. And வந்து இங்கே எத்தனை மூதாட்டிகள் வந்து ரெஸ்கியூ பண்ணி திரும்ப அவங்க வீட்டுக்கே அனுப்பியிருக்கீங்க? மூதாட்டிகளோ முதியர்களோ?
அதாங்க 300 பேருக்கு மேலே.
300 பேர் வீட்டுக்கே திருப்பி அனுப்பி?
ஆமாம், திருப்பி அனுப்பிச்சிருக்கோம். வயது முதிர்வால ஞாபகம் இருக்காது.
ஸோ அவங்கள வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக உட்காந்து பேசும்போது எந்த இடத்துல என்ன ஏதுன்னு கேட்கும்போது நாங்கள் ஒரு நாள் ஃபுல்லாலாம் சுற்றிருக்கோம். வண்டியை வச்சுக்கிட்டு அவங்க சொல்லுவாங்க இந்த இடம் இந்த இடம்ன்ட்டு. அங்கெல்லாம் போய் விசாரித்து கொண்டு அப்புறமா அவங்கள பார்த்து உண்மையாகவே அங்கே வந்து அவங்க தேடுறவங்க அவங்க மிஸ் ஆகி வந்திருந்தாங்கன்னா அவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு வந்துடுவோம். அங்கே யாருமே அவங்களுக்கு ரிலேஷன் இல்லை, அவங்க இதுவாக சொல்கிறாங்க இருக்காங்க இருக்காங்கன்னு சொல்கிறாங்கன்னா அவங்கள திரும்ப நம்ம ஹோம்லேயே வச்சு பராமரிச்சோம்.
இப்போ நாம் இப்போ ஒன்று தைரியமாக ஒன்று சொல்லலாமா? இப்போ ரோட்டில் வந்து ஏதாவது ஒரு மூதாட்டிகளோ இல்லை வந்து ஆதரவற்ற குழந்தைகளோ இந்த மனநல பாதிக்கப்பட்டவங்களோ அவங்களாம் இப்போ ரோட்டில் பார்த்துட்டேன், அவங்களை மீட் எடுக்கணும்னு ஆசை, ஆனால் என்னால் முடியல, நான் என்ன பண்ணணும்?
கூகுளில் அன்னை அன்பாலயா ட்ரஸ்ட்னு சர்ச் பண்ணுங்கள். எங்களோட காண்டாக்ட் நம்பர் கிடைக்கும். நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டீங்கன்னா குழந்தைங்களை எங்கே சேர்க்கலாம், வயசானவங்களை எங்கே சேர்க்கலாம், இந்த மாதிரியான விஷயங்களை நாங்கள் கைட் பண்ணுவோம். நம்ம ஹோம்லேயே சேர்த்துக்கலாம். அதுக்கு என்ன வழிமுறை? ஏன்னா இப்போது பார்த்த உடனே இப்போ ரோட்டில் ஒரு பாட்டியை பார்க்குறீங்க, அவங்களுக்கு யாரும் இல்லைன்னொடனே நேராக கொண்டு சேர்த்துட முடியாது. அதுக்கு சில ப்ரொசீஜர் இருக்குது. பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு அப்போ நாங்கள் உங்களுக்கு தெரியாது இல்லையா, அப்போ எங்களை காண்டாக்ட் பண்ணிங்கன்னு நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். பக்கத்தில் நியர்பை எந்த போலீஸ் ஸ்டேஷன் இருக்குன்னு போங்க, அங்கே போயிட்டு ஜென்ரல் மெமோ ஒன்று போட்டுங்க, அன்னை அன்பாலயா ட்ரஸ்ட்டு அப்படின்றது ஜென்ரல் மெமோ போட்டுங்க. போட்டுட்டு வந்து நேராக கூட்டு வந்து விட்டிங்கனாக்கா இங்கே நாங்கள் பார்த்துவோம். அதோட
Thank you, thank you very much. நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.
புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம், மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
Celebrate your Diwali holidays with Grand Royal Tours.
உங்கள் தங்க நகையை விற்று உடனடி பணம் பெற Max Gold. Call 04445454545.